அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு உங்க ஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும் ஆட்சி பலம் பெற்ற சனி பகவான் இப்போ வக்ரகதியில உங்களுக்கு வரக்கூடிய நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறார் என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாவும் விரிவாவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் நாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு சனி வக்கர காலகட்டம் இந்த வக்கர பெயர்ச்சி ரொம்ப அற்புதமா இருக்கும் மனசுல அவ்வளவு ஒரு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தெளிவையும் நிச்சயமா கொடுக்கும் இந்த காலகட்டம் சனி பகவான் அடையும் போது தான் எந்த இருக்காரோ அந்த நிறைய நற்பலன்களை கொடுப்பார் அதே மாதிரி இந்த சனி பகவான் உங்களுக்கு களத்திரஸ்தானாதிபதி இவர் என்ன செஞ்சிருப்பார்னா கடந்த கால கட்டங்கள்ல நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கையில தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருப்பார் ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த கால கட்டங்கள்ல திருமண வாழ்க்கையில ஒரு புயலே வந்துட்டு போயிருக்கும் அன்பை வெளிப்படுத்தக்கூடிய எல்லா இடங்கள்லயும் பிரச்சனை வந்திருக்கும் சிம்மராசிக்கு இப்போ கண்டக சனி நடந்துட்டு இருக்கு இந்த கண்டக சனி என்ன செய்யும்னா உங்க வாழ்க்கையில மிக மோசமான பண்ற மாதிரியான சூழலை இருக்கும் ஒரு சிலருக்கு உடல் ரீதியான பிரச்சனை ஒரு சிலருக்கு மன ரீதியான பிரச்சனை உருவாக்கி இருக்கும் சில பேர் சொல்ல முடியாத துயரத்துல இருப்பாங்க இது அனைத்துக்கும் காரணம் சனி பகவானுடைய அமைப்பு சுய ஜாதகத்துல சனி பகவான் ஆறு எட்டு இடங்கள்ல இருந்தா இன்னுமே கஷ்டமா இருக்கும் உங்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதி பெரு மூச்சு விட முடியுமா ஒரு சந்தோஷம் கிடைக்குமா விடுதலை கிடைக்குமா அப்படின்னா அதுக்கெல்லாம் இந்த சனி வக்கர பயிற்சி காலகட்டம் இருக்க போது சனி பகவான் என்ன செய்வார்னா ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து கிட்டத்தட்ட நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஒரு அஞ்சு மாசத்துக்கு உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுப்பார் இந்த இரண்டே கால் வருஷத்துல இந்த அஞ்சு மாசம் உங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸான ஆன பீரியடா இருக்கும் இந்த கண்டக சனியோடைய எஃபெக்ட் நூறு சதவீதத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதத்துக்கு குறைஞ்சிரும் இது சின்ன சின்ன பரிகாரங்களை நீங்க அந்த இருபது சதவீதமா குறைஞ்சிரும் உங்க சுய ஜாதகத்துல கர்மா அதிகமா இருந்ததுன்னா நீங்க இன்னுமே அதிகமா பரிகாரம் செய்யணும் நிறைய கோவில்களுக்கு போகணும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியா பிரதோஷ வழிபாடு செய்யுங்க ஏன்னா பிரதோஷ வழிபாடு செய்யறதை தாண்டி ஒரு பரிகாரம் இருக்க முடியாது அதே மாதிரி இந்த பாசிட்டிவான அதாவது இந்த சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் திருமணத்துக்கு முயற்சி பண்ணுங்க நீண்ட காலமா திருமணம் ஆகலையா இப்போ ட்ரை பண்ணுங்க நீண்ட காலமா ஒய்ஃபோட சண்டையா இந்த காலகட்டத்துல நீங்க காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க போய் பேசி பாருங்க அப்போதான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் ஏன்னா இப்படியே நம்ம இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா ஒண்ணுமே செய்ய முடியாது ஒரு தெளிவு வேணும் இல்லையா அடுத்த கட்ட முடிவெடுக்கணும் இல்லையா நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத தாண்டி நம்ம எதுக்காக வாழறோம் என்ன செய்யறோங்கிற ஒரு உள்ளுணர்வு வேணும் இல்லையா அதுக்கு இது சரியான காலகட்டம் முக்கியமா சனி பகவானுடைய பார்வைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலமா இருக்கு சனி பகவான் மாதிரி ஒரு கிரகம் கிடையவே கிடையாது பாசிட்டிவா இருக்கவரும் அவர்தான் நெகட்டிவா இருக்கவரும் அவர்தான் அவர் சிம்மத்துக்கு எந்த அளவுக்கு உதவ போறார்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா உதவ போறாருங்கிறதுதான் உண்மை சிம்மத்தை தூக்கி நிறுத்த போறார் காப்பாத்த போறார்னு சொல்லலாம் ஏன்னா ஒருத்தவங்களை கர்மா குறையற வரைக்கும் எவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்துறாரு எவ்வளவு தூரம் வலி வேதனைகளை கொடுக்கறாரோ எவ்வளவு தூரம் அவங்களுக்கு புத்திமதி தெரியும் வரை அவரு டஃபான சுச்சுவேஷனுக்கு கொண்டு போறாரு அவரே என்ன செய்வாருன்னா அவங்களை நல்ல நிலைமைக்கும் கொண்டு வருவார் அதுதான் உண்மை அதே மாதிரி வாழ்க்கையில சில நல்ல முடிவுகள் நீங்க எதிர்பார்க்காத சில தருணங்களை நல்ல முடிவுகளை ஏற்படுத்தி உங்க மனசுல ஒரு சந்தோஷத்தையும் ஒரு வெற்றியையும் உருவாக்குவார் எதிலும் திறம்பட செயல்படக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு சில காலமா பொருளாதார ரீதியா பிரச்சனை ஆபீஸ்ல பிரச்சனை மறைமுக எதிரிகள் வகையில பிரச்சனை உடம்பு ஒரு பக்கம் படுத்துது பெண்களால ஒரு பக்கம் தொல்ல ஆண்களுக்கு பெண்களால சில அச்சுறுத்தல்கள் இன்னமும் சொல்ல போனா கணவன் மனைவியை தாண்டி வேறு ஒரு உறவால வீட்டுல ஒரு கலகம் ஒரு பிரச்சனை பயம் நெருக்கடி யாராவது நம்மள பண விஷயத்துல ஏதாவது செஞ்சிருவாங்களோங்கிற உள்ளுணர்வு என்னைக்கோ நடந்த சின்ன மிஸ்டேக் இன்னைக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம் இன்னைக்கு பூதாகரமா விடிக்குது பாருங்க அது நிகழ்காலத்திலும் சரி எதிர்காலத்திலும் சரி எதை நம்பி நம்ம பிறந்தோங்கிறத தாண்டி ஏன் இவ்வளோ பிரச்சனைங்கிறது ஒவ்வொரு சிம்மராசி என்பர்களுக்கும் மனசுல தோணும் இதுலயும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னம் மிதுன லக்னம் அதே மாதிரி சிம்ம லக்னம் விருச்சக லக்னம் மீன லக்னம் இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு பண்ணாலே போதும் இந்த சனி வக்கர பயிற்சி காலகட்டத்துல நல்ல நிம்மதி கிடைக்கும் அதே மாதிரி ரிஷப லக்னம் கடக லக்னம் கன்னி லக்னம் தனுசு லக்னம் கும்ப லக்னம் இவங்க என்ன செய்யணும்னா எண்ணெய் தானம் பண்ணணும் விளக்கேத்தர எண்ணெயை கோவிலுக்கு தானமா கொடுங்க உங்களுக்கு ரொம்ப நல்லது அடுத்து துலாம் லக்னம் மகர லக்னம் இந்த இரண்டு லக்னக்காரங்களும் ரொம்பவே அஃபெக்ட் ஆவீங்க துலாம் லக்னமும் மகர லக்னமும் ரொம்ப ரொம்ப அஃபெக்ட் ஆகிருப்பீங்க கடந்த காலகட்டங்களில் நீங்க என்ன செய்யணும்னா அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கணும் இப்படி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய நல்லது நடக்கும் முடிஞ்ச வரைக்கும் சிம்மராசி அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை தினங்களில் எந்த விஷயம் செஞ்சாலுமே உங்களுக்கு மூன்று மடங்கு நல்லது நடக்கும் அனுபவபூர்வமாக சொல்கிற சொல்ற விஷயம் இது கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க உங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் நிம்மதிங்கிறத காட்டிலும் கண்டக இருந்து அஃபெக்ட் ஆகாம இருக்கிறதுக்கு இதெல்லாம் பெஸ்டான விஷயங்கள் இந்த காலகட்டத்துல நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் மாங்கல்ய பாக்கியம் குறைக்கும் குழந்தைகளுக்கு படிப்புல நல்ல ஆர்வம் அதிகரிக்கும் படிப்புக்கு டியூஷன் வைக்கலாம் நல்லா படிக்க வைக்கலாம் நல்ல அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலான்னு நீங்கள் நினச்சி பார்க்காத லெவலுக்கு லைஃப் மாறும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கரெக்டான ரூட்டில் போயிட்டு உங்களுக்கு நல்லது நடக்க போகுது ஒரு வெற்றியை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்கன்னு நீங்கள் தைரியமாக இருக்கலாம் பேச்சில் துணிவு இருக்கும் வேலை வாய்ப்பு கரெக்டாக இருக்கும் நீங்கள் ஒரு இடத்துல போய் உட்காந்து எதுக்கு போய் வேலை பார்க்கணும் நமக்கு சம்பளம் வருமா வராதா ஒரு சில இடங்களில் பணம் கொடுக்குறோன்னு சொல்லி உங்களை அடிமை மாதிரி வேலை வாங்கியிருப்பாங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க செய்யறதுங்கிறது அடுத்த பட்சம் ஆனா யாரும் ஒருத்தவங்களுக்காக பிடிக்காத ஒரு வேலையை கஷ்டப்பட்டு எதுக்கு செய்யணும் அதுல நமக்கு என்ன சந்தோஷம் அது அனைத்தும் இந்த காலகட்டத்தில் மாறும் தெளிவான நிம்மதியான ஒரு கால சூழ்நிலை ஏற்படும் மனசில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ஓப்பனா பேசி தெளிவாக செயல்பட்டு நிம்மதியா இருக்கக்கூடிய வாழ்க்கைங்கிறத நீங்க இந்த காலக்கட்டத்தில் வாழ்வீங்க உங்களுடைய சிறந்த சில முன்னுதாரணங்கள் இப்போ உங்க லைஃப்ல நீங்க படிப்புங்கிறத தாண்டி வேலைங்கிறத தாண்டி யாருமே நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க நம்மள ஒரு பொருட்டாவே எடுக்க மாட்டேங்கிறாங்க நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு உள்ளுணர்வு வருத்தம் இருக்கு இல்லையா அந்த வருத்தம் இந்த காலக்கட்டத்துல மாறும் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும் அது பசங்களா இருந்தாலும் சரி பேரண்ட்ஸா இருந்தாலும் சரி உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் சரி கட்டினவங்களா இருந்தாலும் சரி நமக்கு நண்பர்களா இருந்தாலும் சரி நமக்கு அட்வைஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி உங்க பேச்ச மதிக்கிறாங்க பாருங்க அதுவே இப்ப பாசிட்டிவா இருக்கும் உங்க வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஒரு சிலருக்கு கிடைக்கும் ஒருத்தவங்களை பார்க்க முடியல அப்படின்னா இந்த காலக்கட்டத்துல கண்டிப்பா அவங்கள பாப்பீங்க அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் இந்த காலக்கட்டத்துல அது ஒண்ணும் செய்ய முடியாது வேலை அதிகமாக இருக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கலாம் அதே நேரத்தில் இடமாற்றங்கள் ஏற்படலாம் பதவி சுகம் அதிகம் கிடைக்கும் கிடைக்கும் பணம் அதிகமாக நகைகள் வாங்குறதுக்கான காலகட்டம் இது உங்களுடைய பேச்சில் உங்க திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய சொல்லலாம் நீங்க எந்த துறையில அரசு துறையில் இருந்தாலும் சரி அரசாங்க தேர்வுக்கு படித்தாலும் சரி இதர தேர்வுகளுக்கு படித்தாலும் சரி அதில் நல்ல மதிப்பெண் இது சரியான காலகட்டம்னு சொல்லலாம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நேரம் சந்தோஷமான தைரியமா உங்க வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கலாம் இந்த காலகட்டத்தில் ஒரு பிஸ்னஸ் பண்ண போறீங்க ஒரு கடை அபிவிருத்தி பண்ண போறீங்க உங்க பேச்சில இருக்கக்கூடிய சில வீடு கட்டுற மாதிரி விஷயங்களோ இடம் வாங்குற மாதிரியோ வண்டி வாகனங்கள் வாங்குற மாதிரியோ எந்த விஷயங்களா இருந்தாலும் சரி இப்ப நீங்க துணிஞ்சு செய்யலாம் உங்க பேச்சிலும் உங்களுக்கு தெளிவு பிறக்கும் ஏன்னா கண்டகசனி காலகட்டத்தில் சாதாரணமாக போனால் கூட ஒரு சில நேரங்களில் இருந்து கீழே விழுந்துருவோம் வண்டி ஏதாவது பேர் வைக்கும் யார்கிட்ட என்ன சொல்கிறது நம்ம என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் ஒரு குழப்ப நிலை அதிகம் இருக்கும் ஒரு புதிய ட்ரெஸ்ஸு கூட வாங்க முடியாது ஓப்பன்னா சொல்லணும்னா ஒரு சில நேரங்களில் வாங்கின சில பொருட்களை கூட நம்ம பயன்படுத்த முடியாமல் சும்மாவே இருக்கும் எல்லாம் இருந்துமே அனுபவிக்க முடியாத சூழல் இருக்கும் நம்மளை பற்றிய சுய அக்கறையே குறைஞ்சிரும் எதுக்காக வாழறோங்கிறத தாண்டி என்ன செய்யறோங்கிறதே பெரும் போராட்டமா இருக்கும் அதை விட மூன்றாம் நபர்களுடைய தலையீடு வாழ்க்கையில் அதிகமா இருக்கும் இதை கூட ஓரளவுக்கு சரி கட்டிடலாம் அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மருத்துவ செலவுகள் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துலையுமே இந்த காலகட்டத்தில் ஒரு தெளிவான சுச்சுவேஷன் ஒரு வரும் ஒரு தீர்வு கிடைக்கும் ஓப்பனாக சொல்லணும்னா இவ்வளோ நாளாக உங்க மொபைல் சார்ஜ் ஆகாம இருந்துட்டு இருந்துச்சு சார்ஜ் போட்டுமே சார்ஜ் குறைஞ்சிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ இந்த சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் இந்த கண்டக சனிக்கு நடுவில் நீங்கள் வாங்கின அடியால் சார்ஜ் குறைஞ்சது இல்லையா இப்போ சார்ஜ் ஏற்றிக்கிறதுக்கு இறைவனா பார்த்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல தருணம்னு சொல்லலாம் இந்த சார்ஜ் நீங்கள் நூறு சதவீதம் ஏற்றினாலும் சரி ஐம்பது சதவீதம் ஏற்றினாலும் சரி பத்து சதவீதம் ஏற்றினாலும் சரி அது உங்களுடைய சுதாரிப்பு அது உங்கள் கையில் தான் இருக்கு இந்த ஐந்து மாதத்துல நீங்கள் சுதாரித்து செயல்பட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க ஏற்கனவே வீடியோவில் சொல்லப்பட்ட இந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்